சென்னல் விலை தொங்கு புவி நெல்லி நாளாலும் தீரனார் குன்னுடைய அன்மை கலைவர் செல்வரானா.
செல்வனோ.
பண்ணு தமிழ் அரகவிமா பண்ணு தமிழ் அறக்கவி நன்னுள்ளாயாராய்ந்து பாடுவேன் உன் கதையை பல நாள் பாடலாம்.
பல நாளும் பாடினாரே அம்மா.
என்னிலும் பெரியவர்களும் என்னிலும் பெரியோர்களான மனமகிழ்ந்து என்னுடைய தமிழ் கதைகள் திடாமல் பொன்னர் சங்கர் கவிபதி நல்லதங்காள் நான் போற்றினேன் போற்றினேன் மா.
போற்றினேன் போற்றினேனே அம்மா.
போற்றினேன் தேவர் வளமோ போற்றினேன் தேவர் வாழ பொன்னரா சங்க மீது காத்திடும் நல்ல தங்கை உன் கதையை நாடகமாய் பாட.
கதைய நாடகமாய் பாடா.
பலமது சூழவீர பலமது சூழவீர மலைகளில் மேவி வாழும் அழகர்தான் பெரிய காண்டி அம்மா உன் அடியனை காப்புத்தானே.
அடியனை காப்புத்தானே.
மலரடி தொழுது போட்டு மலரடி தொழுது போட்டு மலர் பொன்னர் சங்கர் மீதில் மருகனும் பழனி வேலாம் உன் மலரடி காப்பு தானே.
மலரடி காப்புத்தானே அம்மா.
ஆம் பாதிமதி சூழும் உமை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதிமதி சூழும் இசை பாதம் பெரிய
பாதிமதி சூழுமிசை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதிமதி சூழும் உமை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதிமதி சூழும் உமை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதமலர் வாழ்த்தளித்த பதிகம் அதிலோல.
பாதமதி வாழ்க்கணித்த படுகு மதிலோலே.
பாதமலர் வாழ்த்தளித்த பதிகம் அதிலோல.
பாதமதி வாழ்க்கணித்த படுகு மதிலோலே.
வேதியர்களோடு முறை விளங்கு வளநாட்டில் பல.
வேதியர்களோது முறை விளங்கும் வடநாட்டில் பல.
வேதியர்களோடு முறை விளங்கு வளநாட்டில் பல.
வேதியர்களோது முறை விளங்கும் வடநாட்டில் பல.
வெள்ளாள குன்னுடைய விஜயனருள் பாட.
வெள்ளாள கொன்னுடைய விமலனருள் பாடா.
இந்த வெள்ளாள குன்னுடைய விஜயனருள் பாட.
வெள்ளாள கொன்னுடைய விமலனருள் பாடா.
போதாய வீரமலை பொன்னர் சங்க கவிபதியம்.
தாய வீரமலை பொன்னர் கதிபதியம்.
போதாய வீரமலை பொன்னர் சங்க கவிபதியம்.
தாய வீரமலை பொன்னர் கதிபதியம்.
போதைத நாடகத்தை புகழ்ந்த தமிழ் பாட.
நாடகத்தை புகழ்ந்து தமிழ் பாடா.
நாடகத்தை புகழ்ந்த தமிழ் பாட.
நாடகத்தை புகழ்ந்து தமிழ் பாடா.
ஆதிகையிலாசபதி அருள் பெற்ற வீரமலை.
ஆதிகையிலாசகிரி அருள் பெற்ற வீரமலை.
ஆதிகையிலாசபதி அருள் பெற்ற வீரமலை.
ஆதிகையிலாசகிரி அருள் பெற்ற வீரமலை.
காண்டியம்மன் உன் பாத துணைய.
காண்டியம்மன் பாதம் துணையே.
இந்த நீதிபதிய காண்டியம்மன் உன் பாத துணைய.
காண்டியம்மன் பாதம் துணையே.
சாமி கோதை பவானவர்கள் குமரனுக்கு முன்னுதித்த.
கோதண்டையவானவங்க குமரனுக்கு முன்னுதித்த.
கோதை பவானவர்கள் குமரனுக்கு முன்னுதித்த.
கோதண்டையவானவங்க குமரனுக்கு முன்னுதித்த.
தாமசத்தை நாயகனை கூந்து சொல்லுவோமே.
நாயகனை கொண்டு தொழுவோமே.
தாமசத்தை நாயகனை கூந்து சொல்லுவோமே.
நாயகனை கொண்டு தொழுவோமே.
அடங்காத மாமுனிய கடுகோபம் கொண்டவரா.
அடங்காதவானவனை கல்கோல கட்டவனா.
அடங்காத மாமுனிய கடுகோபம் கொண்டவரா.
அடங்காதவாமனைய கோபம் கொண்டவனா.
கோசைத நாடகத்தை புகழ்ந்த தமிழ் பாடவா.
நாடகத்தை புகழ்ந்து தமிழ் பாடா.
பாதிமதி சூழும் உமை பாதமில்லை காண்டியம்மன்.
பாதிமதி சூழுமை பாதம் பெரிய காண்டியம்மா.
பாதிமதி சூழும் உமை பாதமில்லை காண்டியம்மன்.
பாதிமதி சூழுமை பாதம் பெரிய காண்டியம்மா.
பாதமலர் வாழ்ந்திருந்த பதிக பதிலோல.
பாதமைய வாழ்க்கணித்த படுகு மதிலோலே.
ஹலோ கொண்டு பொருத்தி தான் கலசமேந்தி அன்று ஒருத்தி தான் கலசமேந்தி உலகினில் அதிகமாகி எருதுவாக எண்ணம் ஏறும் ஈஸ்வரன் கிருபையாலே.
ஈஸ்வரன் கிருபையாலே.
சமத்துவ நீதி செங்கோ சமத்துவ நீதி செங்கோல் செலுத்திய வளநாடாலும் கருத்து கொண்டையர் மக்கள் இக்கலைதனில் வருகிறோமே.
கலனில் வருகின்றோமே. அம்மா
மங்கை மாதா லோலநல்லி
மங்கை மாதா வளநாடாலும் குன்னுடையா
குன்னுடையா
மங்கை மாதை லோல நெல்லி வளநடாளோ கொன்னுடையா.
மங்கை மாதா லோலநல்லி
மங்கை மாதா வளநாடாலும் குன்னுடையா
மங்கை மாதை லோல நெல்லி வளநடாளோ கொன்னுடையா.
வளநாடாலும் குன்னுடையா
வளநடாளோ கொன்னுடையா.
வளநாடாலும் குன்னுடையா
வளநடாளோ கொன்னுடையா.
குன்னுடையா தேவி பெற்ற கோட்டையடி குமரசங்க
குமர
கொன்னுடையா தேவி பெற்ற கோட்டையீட்டி குமரசங்க.
குன்னுடையா
தேவி பெற்ற கோட்டையீடி குமர சங்க
குமரசங்க
பொன்னுடையா தேவி பெற்ற கோட்டையீட்டி குமரசங்க.
கோட்டையடி குமரசங்க
கோட்டையீட்டி குமரசங்க.
கோட்டையடி குமரசங்க
கோட்டையீடி குமர சங்க
கோட்டையீட்டி குமரசங்க.
தம்பி சங்கர் முன்பதாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
கொலுவில்
தம்பி சங்கர் முன்பதாக தர்ம சொன்ன ஒளிவில் வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தர்ம சொன்ன கொலிவில் வாரா.
தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
தர்ம சொன்ன கொலிவில் வாரா.
தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
தர்ம சொன்ன கொலிவில் வாரா.
அம்பிகையில் பாலரான ஆலகவுண்டர் பேர புள்ளே.
அன்பு முடாரி பால்கள் என்னும் அணைவாடை நேர்களாட.
அம்பிகையில் பாலரான ஆலகவுண்டர் பேர புள்ளே.
அன்புதாரி பால்கள் என்னும் அகமகள் தேசாரவைத்தார்.
ஆலகவுண்டர் வேற புள்ளை
ஆனை மாலை நீர்களாட,
ஆலக உள்ள வேற புள்ளை
ஆனை மாலை நீர்களாட.
கங்கை கூல ராஜமன்ன காலை மாலை நீர்களாட
கங்கை கோல ராஜ மன்னன் அலைவாழை நீர்களாட,
கங்கை கூல ராஜமன்ன காலை மாலை நீர்களாட
கங்கை கோல ராஜ மன்னர் அலைவாழை நீர்களாட,
காலை மாலை நீர்களாட
கலைவாழை நீர்களாட,
காலை மாலை நீர்களாட
கலைவாழை நீர்களாட.
கொக்கரித்து வாழெடுத்து குமரசங்க கொலுவிலாரா
கொக்கரித்து வாழடித்து குமரசங்க குறைவில் வாரா,
கொக்கரித்து வாழெடுத்து குமரசங்க கொலுவில் வாரா
கொக்கரித்து வாழடித்து குமரசங்க குறைவில் வாரா,
குமரசங்க கொலுவில் வாரா
குமரசங்க கொலுவில் வாரா,
குமரசங்க கொலுவில் வாரா.
குமரசங்க கொலுவில் வாரா.
அத்த புள்ளை மைத்துனாரோ ஆனை மாடை தலைவர் கூட
அத்தமில்லை அத்தமிந்தா அலைவாட்டை தலவர் சோழா,
அத்தமில்லை மைத்துனாரோ ஆனை மாடை தலைவர் கூட
அத்தமில்லை நீர்களாட ஆனைவாடை தலவர் சோழா,
ஆனை மாடை தலைவர் கூட
ஆனைவாடை தலவர் சோழா,
ஆனை மாடை தலைவர் கூட
ஆனைவாடை தலவர் சோழா.
வெற்றி கோடை புரசவாக்கும் வீரவாகி கொலுவிலாரா
வெட்டி காட்டி காலடிக்கும் வீரபோக சாம்பச்சோழா,
காலை காலடிக்கும் வீரவாகி கொலுவிலாரா
வெட்டி காட்டி காலடிக்கும் வீரபோக சாம்பச்சோழா,
வீரவாகி சாம்பசூர
வீரபோக தலவர் சோழா,
வீரவாகி சாம்பசூர
வீரபோக சாம்பச்சோழா.
மங்கை மாதா போல நெல்லி வளர்நாடு குன்னுடையா
தப்பரானை போச செய்த தர்மர் மன்னர் குழுவில் வாரா,
மங்கை மாதா போல நெல்லி வளர்நாடு குன்னுடையா
தப்பரானை போர்க்க செய்ய தர்மரானை குழுவில் வாரா,
வளர்நாடு குன்னுடையா
தர்மர் மன்னர் குழுவில் வாரா,
அந்த வளர்நாடு குன்னுடையா.
மங்கவானை குழுவில் வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தர்மர் மன்னர் கொள்வில் வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தர்மர் மன்னர் குழுவில் வாரா.
தர்மர் மன்னர் கொள்வில் வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தர்மர் மன்னர் குழுவில், தம்பி சங்கர் முன்பதாக தர்மர் மன்னர்,
உன்னுடைய தேவி பெற்ற கோடையிடி குமரசங்க,
உன்னுடைய தேவி பெற்ற கோடையிடி குமரசங்கர்,
உன்னுடைய தேவி பெற்ற கோடையிடி குமரசங்க,
உன்னுடைய தெய்வம் பெற்ற கோடையிடி குமரசங்கர், உன்னுடைய தெய்வம் பெற்ற கோடையிடி குமரசங்கர், பெயர் பெற்ற கொடையடி கும்பிடுறாங்க, கொடையடி கும்பிடுறாங்க. அத்தவளை முன்பதாக ஐவரும் என்பதாக
அன்புடனே குழுவில்
அத்தவளை முன்பதாக ஆனைமலை குழுவில் வர, அத்தவளை முன்பதாக ஆனைமலை குழுவில் வர, அத்தவளை முன்பதாக ஆனைமலை குழுவில் வர,
தர்மமன்னர் முன்பதாக மைதுனாரு குழுவில் வாரார்.
அத்தவளை முன்பதாக ஐவரும் என்பதாக,
மைதுனாரு குழுவில் வாரார்.
அத்தவளை முன்பதாக ஐவரும் என்பதாக, அத்தவளை முன்பதாக ஐவரும் என்பதாக. வெற்றி கொடி காலடிக்கும் வீரமோகன் குழுவில் வாரா.
வெற்றிக்காணி காலடிக்கும் வீரமோகன் குழுவில் வாரார்.
வெற்றி கொடி காலடிக்கும் வீரமோகன் குழுவில் வாரா. வெற்றி கொடி காலடிக்கும் வீரமோகன் குழுவில் வாரா. காலடிக்கும் வீரமோகன் குழுவில் வாரா.
கருப்பு தோட்டி இன்றெடுத்த கட்டழகன் குழுவில் வாரார்.
குழுவில் வாரா.
கருப்பு தோட்டி இன்றெடுத்த கட்டழகன் குழுவில் வாரார்.
அந்த மன்னர் ஆனைமலை புலவர் சூடா
எங்க கூட காலை மாலை
தர்மராஜ மன்னர் குழுவில் வாரா.
காலை மாலை
மாலை நீர்களாட,
காலை மாலை.
மாலை நீர்களாட.
Hello hello
hello.
வேட்டையார்பாளையம் எல்லையிலே அமர்ந்து நமது ஊர் மக்களை உலக மக்களையும் காத்து வரக்கூடிய பட்டாளம்மன் தாயே, இப்பொழுது பொன்னர் சங்கரர் சாமி எல்லாம் கொள்வியில் இருக்கும் பொழுது இப்பொழுது சக்தி அளிக்கும் பொழுது எல்லா பெண்கள் எல்லாம் இப்போ சாமி அழைக்க போகிறாங்க. எல்லா பெண்கள் எல்லாம் சாமியை கையெடுத்து கும்பிடுங்க சாமி. ஏன்னா அந்த ஆண்டவன் வந்து நம்ம மேலே இறங்கி வரணும்னா நமது பட்டாளம்மன் நமக்கு கும்பாபிஷேகம் வச்சு நம்ம பட்டாளம்மன் சக்தி முத முதல்ல யார் உடம்புல காட்சி தருதுன்னு பார்க்க போகிறோம். அதனால் இப்பொழுது எல்லாமே கையெடுத்து சாமி கும்பிடுங்க. ஆத்தா என் உடம்புல இறங்கி வந்து இல்லை ஊரில் நம்ம இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் காப்பாற்று சாமின்னு மனசார வேண்டுங்க. அதாவது இந்த பட்டாளம்மன் யார் உடம்புல இறங்கி வந்தாலும் அதாவது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏவல் பிள்ளி சூனியம் என்று சொல்லி ஏகப்பட்ட கஷ்டமாக இருந்து விலகிவிடும். காத்து கருப்பு மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் விலகிவிடும். அந்த ஆத்தா நம்ம உடம்புல இறங்கி வரணும். அந்த ஆத்தா மனசார நினச்சி உட்காருங்க. ஏன்னா சாமி வர்றது வந்து யாருக்கும் வராது. எல்லாத்துக்கும் சாமி வருமா? எல்லாத்துக்கும் சாமி வராது. அதாவது இந்த சாமி அழைக்கும் போது யாரும் தூங்கக்கூடாது, காலில் யாரும் செருப்பு போடக்கூடாது. முக்கியமாக சொல்லப்போனால் யாரும் காலில் செருப்பு போட்டுறாதீங்க. மேடை பார்த்து தம்பி என்ன கொஞ்சம் 10 நிமிஷம் கால் நீட்டாது, மேடை பார்த்து கால் நீட்டாதீங்க. யாராவது கால் இந்த பக்கம் நீட்டிருந்தா காலை மறைச்சிக்கோங்க. அதே மாதிரி தூங்கியிருந்தா எழுப்பிடுங்க. சாமி அழைக்கும் போது பொன்னர் சங்கர் சாமி எல்லாம் இப்போ கொலுவில் இருக்கும்போது தூங்குறது பெரிய பாவம். அது தூங்குறத கண்ணுல பார்க்கறது அதை விட பெரிய பாவம். தூங்குறத யாரும் பக்கத்தில் பார்த்துட்டு இருந்தால் பார்க்கறது இருக்காதீங்க, அவங்களை எழுப்பிடுங்க கோச்சிக்காம. எல்லாம் சாமி கைவிட்டு கும்பிட்டு சாமி குழந்தைகளாக இருந்தால் குழந்தைய தூக்கி மடியில் வச்சுங்க. யாருக்கா சாமி வந்து போட்டு மிதிச்சிட போகிறாங்க. அம்மா தாயே அழைக்கிற சக்திக்கு ஆடி வர வேண்டும், கூப்பிடுற சக்திக்கு ஓடி வர வேண்டும். சாமி தாயே ஓடி வா சாமி, பட்டாளம்மா தாயே ஓடி வா சாமி ஓடி வா. எல்லாம் வா சாமி, எல்லாம் கை தட்டி குளம் போடுங்க. கை தட்டு கை தட்டு, எல்லாம் கை தட்டி குளம் போடுமா? அவ்வளோ கை தட்டுமாமா? கை தட்டுங்க. ஆத்தாளுக்கு பிடிச்ச குலவ தட்டமும் கை சத்தமும் கை தட்டுங்க பார்க்கலாம். கட்டையார் பாளையம் கை தட்டுமா? எல்லாம் குளம் போடு, குளம் போடுமா? விசிலடி விசிலடி விசிலடி. ஓடி வா சாமி ஓடி வா.
தாயே உத்தமி பத்தினி ஒரு சொல்ல வாசகியே நாலாறு பத்தினி நாட்டு களஞ்சியமே உன்னை எண்ணிய பிரகாரம் இவ்விடத்தில் என்று பொன்னர் சங்கர் அத்தமலை அரக்காடி நல்லதங்கம் வீரமாக சாம்பர் உன்னை எண்ணி அழைக்கின்றோம் தாயே.
தாயே தாயே தாயே
இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் அத்தனை பேரையும் கட்டி காப்பதற்காக நான் இருக்கின்ற நிலையில் அமர்ந்திருக்கிறேன்.
தாயே
அப்படி என்று தாயே பட்டாளம்மா எழுந்து ஓடி வர வேண்டும். தாயே எழுந்து ஓடி வர வேண்டும். இந்த வேட்டைய முறை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட பட்டாளம்மா பட்டாளம்மா.
தாயே வெள்ளூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட பட்டாளமா பட்டாளமா.
அம்மா எந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட பட்டாளம்மா பட்டாளம்மா.
தாயே இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட பட்டாளமா பட்டாளமா.
எந்த ஒரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே எழுந்து வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே எழுந்தோடி ஓடிவாமா ஓடிவாமா.
அம்மா வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
தாயே தாயே வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
அம்மா வெள்ளி நல்ல கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
வெள்ளி நில கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
அம்மா வெப்பிலை கையில் எடுத்து கையில் எடுத்து தாயே விளையாடு பட்டாளம்மா பட்டாளம்மா.
ஓடிவா சாமி கைதட்டி கொலபோடு.
ஓடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா தாயே, ஆடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
அடிவாமா தாயே ஓடி வாமா, அங்கார கொண்டவளே ஓடி வாமா.
அடிவாமா தாயே அடிவாமா, ஆகாரம் கொண்டவளே ஓடிவாமா.
அம்மா அடிவாமா தாயே ஓடி வாமா, அங்கார கொண்டவளே ஓடி வாமா.
ஐயே அடிவாமா தாயே அடிவாமா, ஆகாரம் கொண்டவளே ஓடிவாமா.
வேப்பிலை காரியம்மா, வேப்பிலை காரியம்மா, விளையாடும் பத்தினிய, விளையாடும் பத்தினிய, வெள்ளி கிழமையில இத துள்ளி பிறந்தவளாம்.
அரியம்மா அரியம்மா அம்பினியே அம்பினியே இளமையிலே
ஹரிவாமா தாயே ஓடிவாமாம், அண்டாரம் கொண்டவளா ஓடிவாமாம்.
அடிவாமா தாயே அடிவாமா, ஆகாரம் கொண்டவளே ஓடிவாமா.
ஆய மஞ்சள் முகத்தழகி, ஆய மஞ்சள் முகத்தழகி, அந்த மகதத்தை பட்டாளம்மா, மகதத்தை பட்டாளம்மா, அந்த ஹரிவாமா தாயே ஓடிவாமாம், அண்டாரம் கொண்டவளா ஓடிவாமா.
முகத்தழகி முகத்தழகி பட்டாளமா பொட்டு வைக்கடா பட்டாளமா.
விட்டு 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 தாயே ஓடிவாமா, தாயே ஓடிவாமா, அண்டாரம் கொண்டவளா ஓடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா, ஆகாரம் கொண்டவளே ஓடிவாமா. விட்டுரு விட்டுரு சாமி விட்டுரு சாமி விட்டுரு சாமி விட்டுரு. அடிவாமா தாயே அடிவாமா, ஆகாரம் கொண்டவளே ஓடிவாமா. சாமி விட்டுரு சாமி விட்டுரு சாமி வேலைக்கு ஆடி வரட்டும்.
சாமி வந்தவங்களை மேடைக்கு விடுங்க அண்ணே, சாமி வந்தவங்களை மேடைக்கு விடு. அங்கே விருது போட்டு நிறுத்துவீங்களா?
பிடிக்காதுமா, கொடுங்க.
கூட்டி வா, கூட்டி வா, மேடைக்கு பக்கத்தில்
அது வயசு பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, கூட்டு வாங்கண்ணே. வயசு பிள்ளை பிடிக்காதீங்க, கூட்டு வரட்டும்.
கூட்டி வா சாமி.
வயசு பிள்ளை உடம்புல ஆடி வர்றது பெரிய விஷயம்.
தம்பி பக்கத்தில் கூட்டி வாப்பா, விபூதியை போடு.
எங்க ஆண்கள் பிடிக்க வேண்டாம், பெண்கள் மட்டும் பிடிங்க. எங்க ஆண்கள் பிடிக்க வேண்டாம், பெண்கள் பிடிங்கம்மா.
நெல்லு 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 சாமி, அப்படியே நெல்லு. இந்த ஊரை கட்டி காக்கும் தெய்வமாகப்பட்டது பட்டாளம்மன் அருள் சக்தி. இந்த ஊர் மக்களும் இந்த நாட்டு மக்களும் காப்பாறு தெய்வமாகப்பட்டது. அருளோடு வாழ வேண்டும் தாயே. அபிஜய் பொட்டு வை, பொட்டு வை. சரி இங்கே பொட்டு வை. நெல்லு நெல்லு, வாடா வரணும் நெல்லு நினைக்கிறேன். ஆமாம், அப்படியே உட்காரு. அந்தந்த இடத்துல அப்படியே உட்காருங்க. உட்காரு உட்காரு. கடைசியில் வாங்கிக்கலாம்ப்பா, அவ்வளோதான். அப்படியே எல்லாரும் உட்காருங்க. உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு.
தாயே பட்டாளம்மா, உன்னுடைய அருளாக்கும் சொல்வாக்கும் இந்த ஊரை கட்டி கற்பது உண்மை என்று தெரிந்து கொண்டோம். இருந்தாலும் எங்களுடைய கதைப்பணியை தொடங்க வேண்டும். இதோ உன்னை எண்ணி இப்பொழுது கதைப்பணியை தொடங்குகிறோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரிய மதிப்புக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி வீடு திரும்ப மமதருமை விவசாய பெருகுடி மக்களே, நாவலர்களே, பாவலர்களே, நாடக கலா ரசிகர்களே மற்றும் எதிர்கால சிங்கங்களே, அந்த சிங்கத்தினை பெற்றெடுத்த எனதருமை தாய்க்குலங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பொன்னாண்டவரின் முடி சாய்ந்த வணக்கம், வணக்கம், வந்தனம். இருந்தாலும் எங்களுடைய புறப்போரப்புகளை எடுத்துரைக்க.